எங்களுக்கு தான் அப்போ ஹார்ட் ஒர்க் அதிகமா இருந்துச்சு.
ம்.
இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இதே மாதிரி ஸ்டுடியோலயே நாங்க உட்காந்துருப்போம், இன்டர்வியூ எல்லாம் எடுத்திருக்கோம். ஆனா வந்து ஹீட், லைட்டோட ஹீட் இருக்கும், இங்க அப்படியே முடியெல்லாம் எரியறதே தெரியும், பின்னாடி வந்து வச்சிருப்பாங்க. நீங்க ஆங்கரிங்ல இருக்கப்ப எப்படி இருக்கும், ரொம்ப கேஷுவலா பேசணும், கரெக்டா?
ஓகே. கரெக்ட்.
வீட்டுல வந்து என்ன சொன்னாங்கன்னா அப்படின்னு நான் போய் நியூஸ்ல அப்படி சொல்ல முடியுமா? வீட்டில் என்ன சொன்னார்கள் என்றால் இந்த இல்லு அந்த இல்லு இருக்கு, இந்த இரு, ஏன்டா இவ்வளவு குழப்பமா வச்சிருக்கீங்க? இப்போ ரீசெண்டா கூட there was one very big issue. I was very confused. எனக்கு என்ன பண்ணணும் தெரியல. நான் பாட்டுக்கு என் பையன் கிட்ட போயிட்டேன். அவன் வந்து அலிகார்ல இருக்கான். So I just called her. அவளா அந்த சீரியலும் ரொம்ப பிஸி, அந்த பிஸிலையும் ஃபோன் எடுத்தா, நீ எதுவுமே பேச தேவையில்ல, கொஞ்சம் அழ மட்டும் செய்ய அப்படின்னா.
நீங்க ஆங்கரிங் பண்ண புதுசுல வந்து நெறைய பத்திரிக்கையில வந்து உங்கள சின்ன குஷ்பு அப்படின்னு சொல்லி நெறைய வந்து ஆர்டிக்கிள் வந்துச்சுன்னு சொல்லி கேள்விப்பட்டோம்.
சரி, இது அவங்க பாப்பாங்க, சரி பாத்துட்டாங்கன்னா எவ்வளவு கேவலமா பங்கமா, அது ஏதோ ஒரு பழசுல நடந்த ஒரு அசம்பாவிதம்.
Miss Wow Tamizhaa வியூவர்ஸ்க்கு வணக்கம். இந்த இன்டராக்ஷன் யார் கூட இருக்க போகுது அப்படின்னா, இவங்கள ஒரு அட்வொகேட் சொல்றதா இல்ல நியூஸ் ரீடர்னு சொல்றதா அப்படின்னு ஒரு கன்ஃபியூஷன்லேயே இருக்கு. ஸோ mahalakshmi ma'am நம்ம கூட இருக்காங்க. ஸோ அவங்க கிட்ட தான் நம்ம பேச போறோம். வணக்கம் மேம்.
வணக்கம் ராம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். ஸோ எப்படி மேம் சொல்றது, உங்களை அட்வொகேட்னு இன்ட்ரோ பண்ணலாமா இல்ல நியூஸ் ரீடரை இன்ட்ரோ பண்ணலாமா?
ஆக்சுவலி ஆங்கர்னு சொல்லணும். அப்படி ஸ்டார்ட் பண்ணதுன்னா ஆங்கரிங் பண்ணேன்.
Okay okay
anchoring பண்ணும்போது தான் அட்வொகேட் ஆகணும்னு தோணுச்சு. ஸோ ராஜ் டிவில இருக்கும்போது தான் அட்வொகேட் படித்தேன். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் அட்வொகேட், அதுக்கப்புறம் நியூஸ் ரீடர், இப்போ news reader and advocate.
so first first இந்த ஃபீல்டை எப்படி சூஸ் பண்ணீங்க?
நான் சூஸ் பண்ணல ராம், இப்போ நீங்க சூஸ் பண்ணீங்களா இந்த ஃபீல்டை?
விஸ்காம் படிக்கணும் அப்படின்னு சொல்ல வந்தது அந்த மாதிரி.
ஓ, அதெல்லாம் நான் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. பிரியதர்ஷினியோட ஃப்ரெண்டுன்றதுனால இது அமைஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
ஓகே, தெரியும் தெரியும்.
பிடி தெரியும் இல்லையா? ஸோ அவங்க எனக்கு வந்து குஷ்புனா ரொம்ப பிடிக்கும் அந்த காலேஜ் டேஸ்ல. ஸோ வந்து அவங்க படம் எல்லாம் அப்படி ஒரு பயங்கரமா பார்ப்பேன் எல்லாம். அப்போ குஷ்புவோட ஒரு நவீன சுயம்பரம்னு ஒரு ப்ரோக்ராம் சன் டிவில வேடிக்கை பார்க்கறதுக்கு ஆடியன்ஸா கும்பலோட கும்பலா உட்காந்துருந்தேன். That was how it started.
Okay,
So அங்க உட்காந்துருந்து அப்போ அந்த ஃப்ரேம்ல எடுப்பாங்களே, அதை வச்சு கேட்டாங்க, are you இன்ட்ரெஸ்டட்னு.
ஆமா,
ஸோ எனக்கு இந்த ஃபீல்டை பத்தி ஒண்ணுமே தெரியாது. So it was Priyadharshini who pushed me. Actually தமிழ்ல ரொம்ப வீக் நான். நானா இதெல்லாம் பண்றேன்னு எனக்கே தெரியல.
அவங்க தான் உங்களை உங்களை சூஸ் பண்ணாங்க அப்படின்னு சொன்னீங்க. ஸோ இன்கேஸ் அவங்க உங்களை சூஸ் பண்ணாம இருந்தா உங்களோட இலக்கு வந்து என்னவா இருந்துச்சு?
ஹவுஸ் ஒய்ஃப், அவ்வளவுதான் என் இலக்கு. அதாவது அந்த டென் இயர்ல நம்ம வீட்டுல எப்படி டியூன் பண்ணி வச்சிருந்தாங்கன்னா, you have to get married, be a very very good wife, ஃபேமிலியை பார்த்துக்கணும், நல்லா சமைக்க தெரியணும், அந்த மாதிரி.
okay,
ஸோ எங்க வீட்டுல என்ன ட்ரெயின் பண்ணதே அதுக்கு தான் பண்ணிட்டு இருந்தாங்க.
ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கேமராவை ஃபேஸ் பண்ண ஒரு மொமெண்ட் இருக்குங்க. ஏன்னா நம்ம நம்மளை திடீர்னு நம்ம இந்த சூஸ் ஃபீல்டை நம்ம எதிர்பார்க்கவே இல்லை, திடீர்னு நம்மளை சூஸ் பண்றாங்க.
ஆமா, நான் எப்படி அதை ஃபீல் பண்ணேன்றதை விட, இது இங்க இப்ப கேமராமேன் ஷூட் பண்றாரு பாருங்க, அந்த மாதிரி அந்த கேமராமேன் ரொம்ப பாவம்.
ஸ்கிரிப்டை வந்து எனக்கு கொடுத்துட்டாங்க, எனக்கு சொல்லவே தெரியாது, அப்படியே முழிப்பேன், என்ன பண்றது இப்படி இப்படின்னு. இந்த சந்தானம் காமெடி வருமே, action action curd fried rice, அந்த மாதிரி மார்னிங்ல இருந்து நைட் வரைக்கும் எடுத்தாங்க ஒரு சின்ன ஆங்கரிங்கே.
<laughs> This is potato. ஒரு லிங்க்.
எஸ், இன்ஃபேக்ட் ஒரு பாயிண்ட்ல Priyadharshini அம்மா கொஞ்சம் வாமான்னு கூப்பிட்டு அவ வந்து எழுதி, சோ அப்பவே நாங்க ப்ராம்ப்டர் டெக்னிக்லாம் ட்ரை பண்ணிட்டோம். அந்த கேமராக்கு மேல இப்படி புடிச்சுப்பா, ஆக்ஷன்ல எல்லாம் சொல்லுவா, அப்ப கூட ஆ என்ன சொன்ன அப்படி. சோ அப்படி தட்டு தடுமாறி. But Sun T V was so sweet.
Okay.
நீங்க தடுமாறினாலும் வாடி செல்லம் நான் பாத்துக்கிறேன் உன்னை அப்படின்ற மாதிரி அவங்க தான் எனக்கு க்ரூம் பண்ணி இன்னைக்கு இந்த ஃபீல்ட்ல நான் என்ன இருக்கேனோ அது எல்லாமே is because of Sun T V.
Okay. Ninety ஃபோர்ல journey ஆரம்பிச்சீங்க.
Yeah yes,
so ninety ஃபோர்லேருந்து twenty twenty four, so two thousand sorry two thousand twenty ஃபோரில் வந்து ஸோ எப்படி இருக்கு இந்த ஜேர்னியை பார்க்குறப்ப?
ah two thousand twenty four. நிறைய வாட்டி வந்து இந்த ஜேர்னி போதும், I'm done, நான் நிறைய பண்ணியாச்சு, ஸ்டேஜ் ஷோஸ் பண்ணியாச்சு, ஆங்கரிங் பண்ணியாச்சு, இது இப்போ நியூஸ் ரீடிங்க்கு வந்தாச்சு. நியூஸ் ரீடிங் ஷிஃப்ட் ஆகும்போதே வந்து எப்படின்னா அட்வொகேட் ப்ரொஃபஷனுக்கு ஒத்து வர்றதா இருக்கணும். இப்போ நம்ம போய் நான் உட்காந்து ஒரு குட்டி ட்ரெஸ் போட்டு the society doesn't accept it. நீங்க ஒரு அட்வொகேட்டா இருந்துட்டு இங்க நீங்க ஆங்கரிங் பண்ணா அது வந்து அங்க ஏதோ ஒரு நெருடல் வந்துருதுன்றதுனால தான் நியூஸ் ரீடிங்குள்ள வந்தேன். So I was like I'm done, பக்கா நம்ம ட்ராக்குன்னு. But it's my son who was saying no no, நீங்க வந்து ஜிம்முக்கு கொடுக்குற காசுக்கு பதில் நீங்க தயவு செய்து இங்க போங்க, because அதனால தான் you maintaining your self.
Okay.
நம்ம தெரியறோம்ல ஃப்ரேம்ல, அப்ப ஐயோ இங்க கொஞ்சம் நம்ம நல்லா இல்லை, அப்ப நம்ம சரி பண்ணிக்கணும்னு என்ன மெனக்கட்டு நான் செதுக்கிக்கிட்டே இருக்கிறதுக்கு காரணம் நான் மீடியால இருக்கிறதுனால.
ஓகே.
இல்லைன்னா மைட் பி நான் எப்போவோ கொஞ்சம் போதும் அப்படி ஆயிருப்பேன்.
ஓகே.
அப்படி ஆகாம இருக்கிறதுக்கு ரீசன், அதனால it goes.
ஓகே. மீடியால இருக்கிறப்போ வந்து நிறைய சவால்களை வந்து பெண்கள் தான் வந்து அதிகமாக ஃபேஸ் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி பொதுவாகவே ஒரு பார்வை இருக்கும்.
ம் ம் எஸ், அது அப்படித்தானே.
ஸோ நீங்க சவால்கள்லாம் எதிர்கொண்டிருக்கீங்களா?
நீங்க வந்து சி அது மீடியான்னு இல்லை, சொசைட்டில பெண்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா நாங்க ஃபேஸ் பண்ணதான் நீங்க எல்லாம் ஃபேஸ் பண்ண மாட்டீங்க.
ஓகே.
சொல்றது வந்து உங்களுக்கு காண்டா இருக்கும், என்ன பெண்மை பெண்மைன்னு பேசுறீங்க, அதெல்லாம் கிடையாது. எங்களோட இடத்துல நீங்க நின்னாதான் நாங்க என்ன ஃபேஸ் பண்றோம்னு உங்களுக்கு தெரியும். மீடியாலன்றப்போ இப்போ நீங்க mahalakshmi இல்ல வந்து இது பிடி அப்படின்னா சொன்னப்போ உங்களுக்கு தெரிஞ்சது.
ம்.
மற்ற லேடிஸும் அவங்கவுங்க வீட்டுல அவங்கவுங்க இடத்துல அவங்க அதை ஃபேஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. So it's not only for media. பெண் அப்படின்ட்டா என்னென்னலாம் ஃபேஸ் பண்ணுமோ அதெல்லாம் ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும்.
ஓகே. ஸோ நீங்க நைன்டி ஃபோர்ல இருந்து ஆங்கரிங்ல இருக்கீங்க.
ம்
ஸோ இப்போ இருக்க ஜென்ரேஷன்லாம் வந்து ஆங்கரிங் பண்ணுவாங்களே, ஸோ அவங்களெல்லாம் பார்க்குறப்ப உங்களுக்கு என்ன தோணும்?
ம் நோ டெடிகேஷன் தோணும். அதாவது they are very practical. You can be practical but you have to be dedicated to your work.
ம்.
இப்போ வந்து எல்லாரோட goal is making money. Yes, இப்போ வந்து ஓசிலேயே எல்லா வேலையும் யாரும் செய்ய போறது இல்லை. But money is my only டார்கெட்னு சொல்லி வித்தவுட் டெடிகேஷன் ஒர்க் பண்ணா it is zero. When you take an interview or anything, சம்மந்தப்பட்ட பர்சனை பத்தி ஏற்கனவே உங்களுக்கு தெரிஞ்சிருந்து நீங்க இன்டர்வியூ எடுத்தா அதுல இருக்கிறதுக்கும் எதுவுமே தெரியாம நீங்க சொல்லிருங்க என்னெல்லாம் நான் கேட்கணும் நான் கேட்டுறேன் அப்படின்னு சொல்றதுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
புரியுதா? ஸோ இப்ப இருக்கிற ஜென்ரேஷன் கிட்ட அது பொத்தாம் பொதுவா சொல்ல முடியாது, பட் மோர் ஆஃப் பர்சன்டேஜ் வைஸ்ன்னு எடுத்தா Dedication, sincerity, punctuality.
ம்.
நைன்டி ஃபோர்ல இருந்து ஒவ்வொரு கட்டமா வந்து டெக்னிக்கல் வைஸ் வந்து மீடியா வளர்ந்துருக்கு.
ம் ம் ம்
ஸோ ஒவ்வொரு கட்டத்தில் நீங்க இருந்திருக்கீங்க. ஸோ அதெல்லாம் எப்படி நீங்க அடாப்ட் பண்ணிக்கிட்டீங்க? ஸோ அதெல்லாம் பார்க்குறப்ப எப்படி இருந்தது?
எங்களுக்கு தான் அப்போ ஹார்ட் ஒர்க் அதிகமா இருந்துச்சு.
ம்.
இப்போ கொஞ்சம் கம்மியாயிருச்சுன்னு சொல்லலாம். ஏன்னா இப்போ இதே மாதிரி ஸ்டுடியோலயே நாங்க உட்காந்துருப்போம், இன்டர்வியூ எல்லாம் எடுத்திருக்கோம். ஆனா வந்து ஹீட், லைட்டோட ஹீட் இருக்கும், இங்க அப்படியே முடியெல்லாம் எரியறதே தெரியும், பின்னாடி வந்து வச்சிருப்பாங்க பேக் லைட்லாம். இதோ இப்போ நம்ம எப்படி நல்லா சிலு சிலுன்னு மேக்கப் களையவே இல்லை. நீங்க கூட கேட்டீங்க டச் அப் பண்ண வேண்டாம் அப்படின்னு, because I came in A C and I'm sitting in A C. So அந்த கம்ஃபர்ட் ஜோன் எல்லாமே வந்துருச்சு, எல்லாமே ரொம்ப ஈஸி ஆயிருச்சு. மிந்தி அவ்வளோ ஈஸியா இல்லை. ஆனா ஈஸியா இல்லாததுனால அப்போ நாங்க பண்ண ஹார்ட் ஒர்க் வந்து இன்னும் அதிகமா இருந்தது. அது நல்லாவும் இருந்துச்சு ஆக்சுவலி.
ஓகே. இப்போ வந்து ஒரு கெஸ்ட் வராங்கன்னா அவங்கள அவங்கள பத்தி ரிசர்ச்சுக்கு வந்து நிறைய சோஷியல் மீடியா இருக்கு, டக்குன்னு எடுத்துடலாம், வித்தின் ஒரு டூ ஹவர்ஸ்ல எடுத்துடலாம்.
ம் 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 ம்
ஸோ நீங்க வந்து ஒரு கெஸ்ட்டை இன்டர்வியூ எடுக்கும்போது ஸோ அப்போ வந்து நிறைய சோஷியல் மீடியாலாம் டெவலப்மெண்ட் இல்லை.
ஆமா, கிடையாது.
ஸோ அப்போ எப்படி ரிசர்ச் பண்ணுவீங்க?
You have to read books எல்லாமே. அதுதான் சொல்றேன். அப்போ வந்து ஒர்க் லோடு வந்து ரொம்ப அதிகமா இருந்தது. அண்ட் தமிழ் ரொம்ப அதிகமா இருக்கும். ஸ்கிரிப்ட் வந்து இப்போ வந்து கேஷுவலா பேசுறது தான் கரெக்ட். இப்போ நம்ம இப்போ பேசிட்டு இருக்கேன், வா இப்படி வேணா உட்காந்துக்கலாமா அப்படின்றது people are enjoying that natural way. அப்போ அப்படி கிடையாது. ஒன்றரை பக்கம் ஸ்கிரிப்ட் இருக்கும். அதுல வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பக்கத்தை முடிச்சு அந்த லாஸ்ட்ல அப்பா முடிக்க போற நமக்கு ஒரு தெம்பு வரும் பாத்தீங்களா, அப்போ ஏதாவது ஒரு தப்பு பண்ணிரும், again go back. So that was totally a different work. இப்போ அதெல்லாம் இல்லை, இது நல்லா இருக்கு.
ஓகே. நீங்க ஆங்கரிங் பண்ண புதுசுல வந்து நிறைய பத்திரிக்கையில வந்து உங்களை சின்ன குஷ்பு அப்படின்னு சொல்லி நிறைய வந்து ஆர்டிகல் வந்துச்சு சொல்லி கேள்விப்பட்டோம்.
சரி, இது அவங்க பாப்பாங்க, சரி பாத்துட்டாங்கன்னா எவ்வளவு கேவலமா பங்கமா, அது ஏதோ ஒரு பழசுல நடந்த ஒரு அசம்பாவிதம் சார்.
அதை ஷேர் பண்ணுங்க, மெமரிஸை வந்து ஷேர் பண்ணுங்க.
அந்த டைம் நான் கொஞ்சம் குண்டாவும் இருப்பேன்,
ஏன்னா உங்களுக்கு ஃபேவரட் ஹீரோயின் வந்து குஷ்பு நீங்க சொன்னீங்க ஸ்டார்டிங்ல.
அதனால மைட் பி அது எப்படின்னா அந்த வருஷம் பதினாறுல வருவாங்கல்ல அந்த மாதிரி கிட்டத்தட்ட இருப்பேன் அந்த டைம்ல.
ஆமா.
இப்போ அந்த மூஞ்செல்லாம் இல்ல, ஒண்ணு எங்க அது காணோம் அப்படிலாம் கேட்டுறாதீங்க. ஒரு கட்டம் இருந்துச்சு, நாங்க சன் டிவில ஷூட்டிங் பண்ணும்போதே அங்க வந்தவங்க வந்து நான் குஷ்பு நினைச்சிட்டு நின்னதெல்லாம் நடந்திருக்கு.
ஓகே.
அதே மாதிரி டி நகர்ல வந்து ஆட்டோகிராஃப் வந்து கேட்டதெல்லாம் நடந்திருக்கு. அதெல்லாம் ரொம்ப பழைய கதை, இப்ப அப்படிலாம் இல்ல.
இல் ஆ.
இருந்தது அந்த டென் இயர்ல வந்து I resembled somewhere like her.
Okay.
குண்டா வேற இருந்தேன், அதனால நிறைய பேர் அப்படி நினைச்செல்லாம் கேட்டது அதெல்லாம் உண்டு. அதனால வந்து எனக்கு கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகும்போது சின்ன என்னது பிரபுவை மணக்கிறார் குஷ்பு அப்படின்னு போட்டாங்க.
ஓ!
Because நான் கல்யாணம் பண்ணிக்கிட்ட வர அந்த மாதிரிலாம் நடந்துச்சு.
ஓகே. ஓகே. ஸோ என்னைக்காச்சும் மேமை மீட் பண்ணிருக்கீங்களா?
ஆஹ் அதான் நான் சொன்னேன், அந்த நவீன சுயம்வரம் அவங்க ப்ரோக்ராம் பார்த்தேன்ல, கூடயே நின்று போட்டோலாம் எடுத்துக்கிட்டேன்.
அது சொல்லிருக்கீங்க. ஆ. ஆமா. ஸோ
அவங்க கிட்ட போய் நான் எப்படி அதை சொல்ல முடியும்? என்ன என்ன அவங்க என்ன சொல்ற, நம்ம நமக்குள்ளேயே சொல்லிக்கிட்டு சந்தோஷமா இருந்துக்கணும், வெளியில எல்லாம் சொல்லக்கூடாது.
ஆங்கரிங்ல இருந்து நியூஸ் ரீடர் ஜேர்னி, ஸோ இது மாறினது எப்படி?
ம் அதுவும் ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டா இருந்துச்சுங்க. அதாவது நீங்க வந்து ஆங்கரிங் பண்றப்ப எப்படி இருக்குன்னா, உங்க கை காலெல்லாம் நம்ம இப்படி பண்றதே எதுக்குன்னா நம்மளோட டென்ஷன் கொஞ்சம் குறைச்சிப்போம்.
ஆமா.
நியூஸ் ரீடிங் வந்தோன்னா முதல்ல வந்து இதை தான் நீங்க இப்படி வைக்கணும், கரெக்டா? ஸோ எனக்கு வந்து I found it very difficult. என் கையை இப்படி கிள்ளிக்கிட்டே இருப்பேன், இப்படி இப்படி விரல் மேல வரும், இப்படி அமுக்குவேன்.
It was not a easy journey. அதை விட காமெடி என்னன்னா, உங்களுக்கு ப்ராம்ப்டர்ல வரும். ஸோ அதுல என்ன லைன்ஸ் வருதோ நீங்க படிக்கணும் கரெக்டா. நம்ம புக் படிக்கிறப்ப நம்ம கண்ணு ஆட்டோமேட்டிக்கா அப்படி போகும். நமக்கு தெரியாதுல்ல ப்ராம்ப்டர்ல அப்படி போக கூடாதுன்னு. நான் லைவ் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஆனா திருட்டு மொழி முழிக்கிற மாதிரியே இருக்கும். உடனே நான் Priyadharshini தான் எனக்கு உடனே சொல், எங்க பார் நான் பண்றேன், ஆனா எனக்கு சத்தியமா தெரியுது செம்ம கேவலமா பண்றேன்னு இப்படி இப்படி ஏதோ ஒரு மாதிரி முழிக்கிறேன்.
ம்.
She said keep fix your eye, line எங்க வர அது மேல வரட்டும், உன் கண்ணை லைன் கிட்ட கொண்டு போகாத. அந்த ஒரு சின்ன சேஞ்ச் தான்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் மாறுச்சு. ஸோ நீங்க வந்து ஓகே நான் என் கண்ணை ஃபிக்ஸ்டா ஒரு இடத்துல வச்சுட்டு அந்த வரட்டும் அந்த வரி நான் படிக்கிறேன். அப்போ வந்து கொஞ்சம் தெனாவட்டா படிச்ச மாதிரி, ஓ இவ்வளவுதான் விஷயமா. அதுக்கப்புறம் அந்த லகர உச்சரிப்பு.
ஓகே.
ஏன்னா நீங்க ஆங்கரிங்ல இருக்கப்ப எப்படி இருக்கும், ரொம்ப கேஷுவலா பேசணும் கரெக்டா.
ஓ கரெக்ட்.
வீட்டுல வந்து என்ன சொன்னாங்கன்னா அப்படின்னு நான் போய் நியூஸ்ல எப்படி சொல்ல முடியுமா, வீட்டில் என்ன சொன்னார்கள் என்றால் இந்த இல்லு அந்த இல்லு இருக்கு இந்த இரு, ஏன்டா இவ்வளவு குழப்பமா வச்சிருக்கீங்க. So it took time.
Okay.
இன்னைக்கு வரைக்கும் ஐ மீன் லேர்னிங் ப்ராசஸ் தான்.
ஆ.
என்னை பொறுத்த வரைக்கும் நான் பர்ஃபெக்ட் ரீடர் அப்படிலாம் கிடையாது.
ஓகே.
ஈச் டே அந்த ஹாட் சீட்ல உட்காந்துருக்க மாதிரி தான் இருக்கும். ஏன்னா லைவ், அதுவும் அதுக்கு நான் கத்துக்கிட்டு ஓகே ரீடிங்னா இவ்வளவுதானா அப்படின்னு ஒரு புரிஞ்சு நான் வர டைம்ல பிரேக்கிங்ல வர ஆரம்பிச்சிருச்சு. அது புரியுதா? நீங்க எதுக்குமே நீங்க பழக முடியாது, புதுசு புதுசா கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. சோ பிரேக்கிங் வந்து எப்படின்னா அந்த டைம்ல அங்க பஞ்ச் ஆகும். சரி நம்ம அந்த லைனை படிக்கிறதுக்குள்ள மூவ் ஆயிடும். டேய் ஏன்டா எடுத்த லைன் அப்படி இருக்கும். அண்ட் சில பேரை வந்து ஒரு கொலை விஷயம்னு வைங்க, எத்தனை பேர் கொலைப்பட்டாங்க எந்த இடத்துல, நீங்க எதுவுமே தப்பா சொல்ல முடியாது.
ஓகே.
இப்போ நான் உங்க கூட பேசும்போது நான் எதையும் தப்பா கூட சொல்லலாம்.
ம், ம்.
நியூஸ்ல you cannot. So it's a very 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 difficult job.
அப்போ வந்து நம்மள அப்டேட் பண்ணிக்கணும். நம்ம ஒர்க்ல வந்து நம்மளுக்குன்னு பிரஷர் போட்டுக்கிறது வந்து எப்படி இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப பிடிக்கும். மைட் பி நான் கொஞ்சம் லூஸா எனக்கு தெரியாது, எக்ஸாம் எழுதுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ஓகே.
அந்த டென்ஷன் வந்து எனக்கு அவ்வளோ ஜாலியா இருக்கும். எல்லாருமே வந்து மட்டமா ட்ரெஸ் பண்ணிருப்பாங்க. அன்னைக்கு நான் மட்டும் ரொம்ப நல்லா ட்ரெஸ் பண்ணிருப்பேன். ஏன்னா எல்லாரும் ரெடி ரெடி படிச்சுட்டு இருப்பாங்களா, எனக்கு அந்த ப்ரெஷர் வந்து அவ்வளோ I enjoy. So well dressed போய் எக்ஸாம் எழுதுறது அந்த மாதிரி. ஸோ இதுவுமே எனக்கு ஒரு டெஸ்ட் மாதிரி. I just enjoy my life.
News reader ஜேர்னில வந்து ரொம்பவே வந்து ஃபன்னா நடந்த ஒரு மொமெண்ட் கிரியேட் ஆச்சா? ஆன் ஏர்ல ஏதாச்சும் நடந்திருக்கா?
நிறைய. ஏன்னா நான் தான் சொல்றேன், இன்னைக்கு போனாலும் புதுசா நியூஸ் வாசிக்கிற மாதிரி தான் எனக்கு இருக்கும். ஓகே, ஸோ ஒரு வாட்டி என்னாச்சுன்னா இங்க கீழே வந்து எனக்கு பல்லு, எனக்கு அந்த ஒரு இன்சிடென்ட்னால எனக்கு அது வந்து ஆர்டிஃபிஷியல் ஒன் வணக்கம் சொல்லும்போது கலண்டுருச்சு.
ஓகே.
I was like செத்தண்டா அப்படின்னு. ஒன்றரை மணி நேரம் லைவுங்க, எப்படி யாருக்கும் காட்டாம இப்படி பல்ல இப்படி வச்சுக்கிட்டே ஃபுல் நியூஸும் வாசிச்சு முடிச்சேன். அந்த ஒன்றரை மணி நேரம் நான் தப்பும் பண்ணல. ஏன்னா நம்ம அதுல கான்சென்ட்ரேஷன் அதிகமா இருக்கும்ல. ஏன்னா நான் இந்த நாக்கை வச்சு பண்ணேன்னு வெளியில வந்துடும்ல.
ஆமா.
யோசிச்சு பாருங்க, ஆன் ஏர்ல நான் ஓட்ட போலாம் இருந்தேன்னா என்ன ஆயிருக்கும்னு மறக்கவே முடியாது.
அந்த ஒன்றரை மணி நேரம் மறக்க முடியாது. ஸோ இந்த டாக் பேக்ல இருக்கும்.
ம் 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 எஸ்,
ஸோ ஆன் ஏர்ல ஒன்று போகும். ஸோ திடீர்னு பிரேக்கிங் எடுப்பாங்க. இதெல்லாம் வந்து எப்படி நீங்க ஹேண்டில் பண்ணிக்கிட்டீங்க?
அதுதான் ஜாலியாவே இருக்கும். என்ன தெரியும்ல, பிரேக்கிங் வருதுன்னா நீங்க வாசிக்கிறதுக்கு முன்னாடி ஹண்ட்ரட் பர்சன்ட் அந்த லைன் உள்ள போயிடும். நமக்கு நம்ம ஆனாலும் நம்ம வந்து எப்படியோ சமாளிக்கணும். ஸ்கிரிப்ட்ல ஏதாவது மிஸ்டேக் இருந்தாலும் you are answerable.
ஒரு பதினஞ்சு இருபது பேர் சேர்ந்து செஞ்ச ஹார்ட் ஒர்க்கை வெளியில காட்டுறவங்க நீங்க. அதனால அடி வாங்குறதும் நீங்க தான். என்ன தப்பு பண்ணாலும் ஆன்சரபிள் எல்லாமே நம்ம தான், ஒண்ணுமே பண்ண முடியாது. அதனால அது வந்து என்ன சொல்றது, ஒரு ஜாலியான டென்ஷன் ஜாப்.
ஓகே.
செம்ம டென்ஷனா இருக்கும்.
இப்போ இருக்க நியூஸ் ரீடர்லாம் இருக்காங்களா?
ம்
ஸோ இப்போ இருக்க சோசியல் மீடியா சோசியல் மீடியா வந்து அந்த நியூஸ் ரீடருக்காகவே வந்து அதை பாக்குறாங்க அப்படின்னு சொல்லி பாக்குறேன்.
ம் ம் ஆமா ஆமா
அந்த மாதிரி மீம்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க?
பார்க்க மாட்டேன் நான், ரொம்ப உள்ள போக மாட்டேன்.
ஓகே. ஏன்னா ஓகே, ஏன்னா இப்போ நியூஸ் ரீடர் செம்ம அழகா இருக்காங்கப்பா.
இல்ல ஏன்னா நான் ஆரம்பத்துல இன்னுமா நீ நியூஸ் வாசிக்கிறேன்னு ஒரு வாட்டி எனக்கு வந்துச்சு. அது சார் நான் பார்க்கல சார் உங்க கமெண்ட், நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போங்க சார். ஏன்னா எனக்கு ரீல்ஸ் எல்லாம் பண்றது ரொம்ப பிடிக்கும். அப்பெல்லாம் டான்ஸ் ஆட விடலன்றப்ப இப்ப டான்ஸ் ஆடுறதுக்கு யாரும் கேள்வி கேட்க மாட்டாங்கல்ல. சோ ஆடினா இந்த பாட்டி என்ன இன்னும் ஆடிட்டு இருக்கு அப்படின்னு. அதனால ஓகே மக்களே, நீங்க கீழே என்ன வேணா கமெண்ட் போட்டுக்கோங்க, நான் பார்க்காம நான் என் வேலையை பாக்குறேன்னு பாக்குறது இல்ல.
அது வந்து ஒரு கட்டத்துல வந்து ஃபன்னியா இருந்தாலுமே வந்து என்னடா இப்படி நம்ம ஒரு வயசாயிருச்சுன்னு ஃபீல் பண்றோம்.
இல்ல வயசு ஆயிடுச்சு தானே எனக்கு. என் பையன் வந்து டென்டிஸ்டுங்க. அப்ப நான் என்ன அதெல்லாம் நான் I agree my age. நான் வந்து நான் யங் கேர்ள் அப்பெல்லாம் நான் சொல்லல. எனக்கு அன்னைக்கு எனக்கு என்னெல்லாம் கிடைக்கலையோ இன்னைக்கு என்னால பண்ண முடியுதுன்னா நான் பண்றேன், அவ்வளவுதான்.
ஓகே. இப்போ நைன்டி ஃபோர்ல இருந்து நீங்க நியூஸ் ரீட் வாசிச்சாலுமே எங்களுக்கு வந்து நீங்க வந்து உங்களுக்கு வயசானாலுமே அது தெரியல அப்படின்ற மாதிரி இருக்கு.
ம் ம் ஓ நல்ல நல்லா இருக்கு இந்த ஸ்கிரிப்ட். சொல்லுங்க சொல்லுங்க.
ஸ்கிரிப்ட் எல்லாம் இல்லை மேம். ஸோ Priyadharshini மேம் வந்து உங்களோட ஃப்ரெண்டுன்னு சொன்னீங்க.
ம் ம்
ஸோ அவங்களோட ஜேர்னியை பத்தி சொல்லுங்க. மெமரிஸ் ஏதாச்சும் சொல்ல முடியுமா?
இன்னைக்கு வரைக்கும் எங்களோட மெமரிஸ் இருக்கு. ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட்ல இருந்து we are friends. Okay, எனக்கு டான்ஸ் ஆட ரொம்ப பிடிக்கும். பட் எங்க வீட்ல வந்து டான்ஸ் ஆட விட மாட்டாங்க. எங்களோட ஸ்கூல்ல வந்து எப்பவுமே நடுவுல டான்ஸ் ஆடுறது Priyadharshini. அண்ட் வந்து டான்ஸ் சொல்லி கொடுக்குறது பிரியதர்ஷினியோட அம்மா. சோ யோசிச்சு பாருங்க, அவங்க பாஸ் மாதிரி இருப்பாங்க. நாங்களாம் ம் ம் அப்படி அந்த ஒரு கொஞ்சம் காண்டோட அப்படி இருப்பேன். அண்ட் வந்து கேர்ளா தானே ஆடணும்னு எல்லா பொண்ணுங்களுக்கும் பிடிக்கும். எங்க வீட்ல என்ன பண்ணுவாங்க தெரியுமா, பிளான் பண்ணி பாய் கட் பண்ணி விட்டுருவாங்க. நம்ம கேர்ள் ஆடணும், எல்லா எல்லாரும் நல்ல முடி வச்சு பூவெல்லாம் வைப்பாங்க. அப்போ எனக்கு அழகா ரெடி பண்ணி விடுறது Priyadharshini. குட்டி குட்டி குடுமையா போட்டு விக்கெல்லாம் வச்சு.
ஓகே.
அந்த டைம் அவளுக்கு அந்த விக்க பத்தி எல்லாம் தெரியும், எங்களுக்கு அதெல்லாம் தெரியாது. அவ படத்துல எல்லாம் நடிச்சா.
ஆ.
Okay, so most wanted person மாதிரி இருப்பா.
ம் ம்
எப்பவுமே ரொம்ப ஃபேமஸா, எப்பவுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்குவா டான்ஸ்ல.
ம்
ஸோ எனக்கு எப்பவுமே அந்த ஒரு போட்டி பராம இருக்கும். ஃப்ரெண்டா இருந்தாலும் நம்மளாம் நம்ம ஓரமா ஏதோ டான்ஸ் ஆடுவோம். ஸோ ஒரு வாட்டி செகண்ட் ப்ரைஸ் வாங்கிட்டேன்.
ம்
அதெல்லாம் எனக்கு செம்ம பெருமை. ஆ பிரியதர்ஷினியோடய நான் வந்து ஜெயிச்சு ரெண்டாவது வந்துட்டேன். அப்போ ரெண்டாவது வந்தேன், ஃபர்ஸ்ட்லாம் வரல.
ஓகே
ஸோ அது வந்து ஸ்கூல் டேஸ்னா. அதுக்கப்புறம் காலேஜ் வேற வேற college. But life journey was always with her.
Okay
என்னோட பர்சனல் எதுனாலும் I can share to her. இப்போ ரீசெண்டாக கூட there was one very big issue. I was very confused. எனக்கு என்ன பண்ணணும் தெரியல. நான் பாட்டுக்கு என் பையன் கிட்ட போயிட்டேன். அவன் வந்து அலிகார்ல இருக்கான். So I just called her. அவளா அந்த சீரியலும் ரொம்ப பிஸி. அந்த பிஸிலையும் ஃபோன் எடுத்தா எனக்கு டென் மினிட்ஸ் மட்டும் கூட நான் லைன்ல வரேன் அப்படின்னா, ஆ சரி ஓகே, கார்ல ஏறிட்டேன், ஒன் ஹவர் டிரைவ் இருக்கு, நீ எதுவுமே பேச தேவையில்ல, கொஞ்சம் அழ மட்டும் செய்ய அப்படின்னா. பட் that was யூஸ்ஃபுல்லுங்க. அந்த கொஞ்ச நேரம் அழுத எனக்கு எல்லாமே ஆ இப்போ எனக்கு பரவாயில்ல, முடிஞ்சிச்சா மூஞ்ச கட்டு மரியாதை போ, கிளம்பு வேலையை பாரு. So that friendship is there between us always.
okay okay. உங்களுக்குள்ள வந்து என்னைக்காச்சும் ஒரு மறக்க முடியாத ஒரு சண்டை நடந்திருக்கும். ஸோ சண்டை நடந்துட்டு அதை கன்வின்ஸ் பண்ணது.
ஆ சண்டை நடந்திருக்கு. நடந்தா த வே how Priyadharshini ஹேண்டில்ஸ்னா வார்த்தை கொட்ட மாட்டான்.
நான் வார்த்தை கொட்டுறவ, கச்ச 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 எல்லாம் கொட்டிட்டு எனக்கு அதோட முடிஞ்சு போயிடும். அவ வந்து ரொம்ப டேஞ்சரஸுங்க, வாயே திறக்க மாட்டா. She became silent.
Okay.
எதுவுமே பேசல, எக்ஸ்பிளனேஷனும் கொடுக்கல, ஒன்றும் கொடுக்கல. ஸோ அது ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் கேப்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் அவளாவே கால் பண்ணா. அதுக்கப்புறம் அதுக்கப்புறம் நான் வார்த்தையை ஸோ இப்போ வரைக்கும் நல்லா it goes in a very nice way.
ஓகே. So நீங்க ஆங்கரிங் கொஞ்சம் தட்டு தடு மாதிரி வந்து மறுபடியும் ஒரு ஆங்கரா வந்து நின்னுட்டீங்க அப்படின்றப்ப அவங்களோட அட்வைஸ் வந்து என்னவா இருந்துச்சு?
ம்
ஸோ நிக்கணும் அப்படின்னு.
அப்படி இல்லை, பிரியதர்ஷனோட ஜேர்னியே அதுல மட்டும் தானே கான்சென்ட்ரேஷன்.
ம், ம், ம்.
ஆங்கரிங், சீரியல் நடிக்கிறது, அந்த மாதிரி. நான் அதுல இருந்து மாறிட்டேன்ல, நான் என் ட்ராக்கை மாத்தி நான் அட்வொகேட் ஆகிறதுக்கு டிசைட் பண்ணிட்டேன்.
ஆ. ம்.
ஸோ அந்த டிஸ்கஷன் எங்களுக்குள்ள பெருசா இருக்காது. என்னோட ஜேர்னியே வேற ஆயிடுச்சு.
ஓகே.
அந்த ஜேர்னி வேற ஆனதுக்கு ரீசனுமே வந்து இந்த ப்ரொஃபஷன் தான்.
ஓகே.
எப்படின்னா ரொம்ப கம்மி காசு இருக்கும், நம்ம பிள்ளைய நம்ம பாத்துக்கணும்னு இருக்கும். ஏதாவது ஸ்பெஷல் ப்ரோக்ராம் இருந்துச்சு. ஒரு டைம் என்ன ஆயிடுச்சுன்னா ஒரு தௌசண்ட் ருபீஸ் தான் என்கிட்ட இருக்கு. ஜுவல்ஸ்லாம் வாங்கிட்டேன். ஏன்னா நமக்கு தீபாவளி வருது, அப்படி பேக் டு பேக் நிறைய ஸ்பெஷல் ஷோ. ஒரு ப்ரோக்ராம் கூட கொடுக்கல. அப்படியே ஃபீலிங் ஆயிடுச்சு அந்த காசை ஐயோ நான் போய் வேஸ்ட் பண்ணிட்டேன்னு. Then I realise no, I cannot sit like this. இவங்க எப்போ நமக்கு சான்ஸ் கொடுக்குறாங்க, எப்போ ப்ரோக்ராம் கொடுக்குறாங்க, இன்னொருத்தங்க கிட்ட உங்க லைஃப் டெசிஷன் நீங்க கொடுக்குறீங்க, அது வேலைக்காகாது, எடு புக்குன்னு சொல்லி அப்படி படிக்க ஆரம்பிச்சதா லா.
ம். ம், ம். ஓகே.
ஸோ அப்படி படிக்க ஆரம்பிச்சு, ஸோ இப்போ when I'm an advocate, எனக்கு வேண்டிய பணத்தை என் ப்ரொஃபஷன் எனக்கு தந்துருது. இது என் பேஷன். ஸோ செம்ம ஜாலியா இருக்கு, ரெண்டுமே நான் திருப்தியா பண்ணிக்கிறேன்.
ஓகே.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.